ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இது வெட்டும் பெருமாள் திருக்கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து இப்போ கோயிலில் பொங்கல் வச்சுட்ருக்குறாங்க. ஸோ நம்ம அந்த விளாக் தான் பார்த்துட்ருக்குறோம். இது வந்து ஆலங்குளத்தில் அமைந்துள்ள ஒரு திருக்கோயில். நம்மளோட தென்காசி திருநெல்வேலி மெயின் ரோட்டில், அதில் வந்து திருநெல்வேலியிலேருந்து தென்காசி வரும்போது ஆலங்குளம் பக்கத்தில் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கும் புது பஸ் ஸ்டாண்டுக்கும் நடுவில் இடது பக்கமாக அமைந்துள்ள ஒரு திருக்கோயில் தான். இப்போ அந்த மெயின் ரோடு வேலைகள்லாம் நடந்ததுனால கோயில் வந்து கொஞ்சம் இடம் மாறி இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி கோயில் இருந்த இடம் வந்து அந்த பக்கம் தள்ளி இருந்துச்சு. இப்போ இதை வந்து கொஞ்சம் அதுக்கு இடதுபுறமாக மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. ஸோ நம்ம குலதெய்வம் கோயில் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம். அங்கே நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டது எல்லாமே மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் மன நிம்மதியாகவும் ஒரு ஆத்ம திருப்தியாகவும் இருக்கும். அருள் பெறற்றல் கருணையினால் உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.